அதன் தொடர்ச்சியாகத்தான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு உட்டோ காட்ஸ் மாநாட்டினை கென்யாவினுடைய தலைநகர் நைரோபியிலே கூட்டினார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கூட்டப்பட்ட அந்த மாநாட்டிலே ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை அவர்கள் வடித்தெடுத்தார்கள். சேவைத்துறையில் வர்த்தக பயன்பாடு என்கிற தலைப்பிலே தான் அந்த மாநாடு கூட்டப்பட்டது. உலக வர்த்தக அமைப்பிலே உறுப்பினர்களாக இருக்கிற கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகளை சார்ந்த அமைச்சர்கள் நிலையிலான அந்த மாநாட்டிலே இந்தியாவின் வர்த்தக அமைச்சராக அன்றைக்கு இருந்த மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்டு சேவைத்துறையில் வர்த்தக பயன்பாடு என்கிற அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு அதிலே கையொப்பமிட்டார்கள். அது என்ன சேவைத்துறையிலே வர்த்தக உடன்பாடு என்றால், ஒரு அரசு தன் குடிமக்களுக்கு என்னவெல்லாம் அடிப்படை வசதிகளாக செய்து தர வேண்டும் என்று நாம் பார்த்தால், இருக்க இடம், படிப்பதற்கான படிப்பு, உண்ண உணவு, உடுத்த உடை, உடல் நலனை பேணுவதற்கான மருத்துவ வசதி, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான தொழில்சார் வசதி, இவைகள் எல்லாவற்றையும் செய்து தர வேண்டும். இது ஒரு அரசாங்கத்தினுடைய அடிப்படை கடமை. அதிலே கல்வி என்பது சேவைத்துறையை சார்ந்தது. சேவை என்றால் லாப நோக்கமின்றி அரசு முதலீடு செய்து மாணவர்களுக்கு அல்லது அந்த நாட்டு குடிமக்களுக்கு கல்வி அறிவை வளர்ப்பதுதான் இந்த சேவைத்துறையினுடைய அடிப்படையாக நோக்கமாகும்.